ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இப்போ நம்மளுடைய ஆர்சிபியோட IPL 2025 ஸ்குவாடுக்குள்ளே புதிய மெம்பர் என்ட்ராக போகிறதா, ஸோ லுங்கி இங்கிடியோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு புதிய பிளேயரை ஆர்சிபி ஐ பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் ரொம்ப நாளாக வந்துட்டு வளம் வந்துட்டு இருக்குது. ஸோ ஈவன் அதை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே வந்துட்டு இப்போ எங்கிட்ட பர்சனலாக டிஎம் பண்ணியும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. baby ABD வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது dewald brewis லுங்கி இங்கிடியோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆர்சிபியோட 2025 ஸ்குவாடுக்குள்ளே வராராமா, அது உண்மையா, இது நடக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அந்த கேள்வி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லுங்கி இங்கிடிக்கு என்னாச்சு அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் ஸ்ரீலங்கா அந்த ஒரு டெஸ்ட் சீரியஸ் வந்து home test series of South Africa சைட்லேருந்து குராயின் இன்ஜுரி காரணமாக லுங்கி இங்கிடி வந்துட்டு வெளியேறிட்டார். இந்த விஷயம் நடந்தது 14th of November. So அந்த டைம்லேயே அவருடைய இன்ஜுரி அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி, ஸோ ஸ்ரீலங்காக்கு எதிரான ஹோம் டெஸ்ட் சீரியஸில் லுங்கி இங்கிடி பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டார் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் அப்பட்லாம் வந்துட்டு இந்த மாதிரியான அப்டேட்ஸ் வரலை. ஸோ இப்போ தான் வந்துட்டு இந்த அப்டேட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு, லுங்கி இங்கிடியோட இடத்துல baby ABD வரப்போறாரு அப்படின்னு சொல்லி. ஸோ டீவல் பிரீவிஸை பொறுத்த வரைக்கும் அவர் IPL 2025 ஷாக்கிங்காக அன்சோல்ட் ஆனார். அவர் லாஸ்ட் டைம் வந்துட்டு இந்த மாதிரி மெகா ஆக்ஷனுக்குள்ளே வரும்போது ஆர்சிபி தான் அவர் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹையாக வந்துட்டு எல்லாருமே ரேட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவர் வந்துட்டு baby ஏபிடின்னு அழைக்கப்படுறாரு, ஆர்சிபி ஜெர்சி ஃபோட்டோஸ், அது மட்டும் இல்லாமல் ஏபிடியிலிருந்து கிஃப்டாக வந்துட்டு அவருக்கு வந்த கிட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போட்டு அவரே வந்து ஆர்சிபிக்கு போகணுங்கிற மாதிரியான இன்ட்ரெஸ்ட்டை காமிச்சிக்கிட்டு இருந்தார். பட் ஆனால் அவர் வந்துட்டு ஆர்சிபிக்கு வரல, மும்பை இந்தியன்ஸ் டீமுக்குள்ளே போயிட்டார். ஸோ மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு எஃபெக்டிவான ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் அவர் கொடுத்துருந்தாரு. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் dewald brewis பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்கிறாரு. பட் ஆனாலும் IPL 2025 mega ஆக்ஷனில் dewald brewis unsold ஆயிட்டாரு. ஸோ இப்போ ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே வரலாம் அப்படிங்கிற க்ரைட்டீரியா ஸோ எல்லாமே உண்மைதான். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வேணும் அப்படின்னா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே எடுத்துக்கலாம். ஸோ இப்போ லுங்கி இங்கிடியை அவங்க 1 கோடிக்கு தான் வாங்கியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து லுங்கி இங்கிடி பேக்கப் ஓவர்சீஸ் பேசர் அப்படிங்கிற ரோலில் தான் இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பேக்கப் ஓவர்சீஸ் பேசர் அப்படிங்கிற ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரைமரி ஓவர்சீஸ் பேசராக ஜாஸ் ஹேசில்வுட்டு, அவருடைய பேக்கப் ஓவர்சீஸ் பேசர் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் இருக்கிறது துஷாரா. துஷாராக்கு அடுத்து தான் லுங்கி இங்கிடி. ஸோ அதனால் லுங்கி இங்கிடிக்கு கண்டிப்பாக IPL 2025 வந்து பார்த்தீங்கன்னா மேட்சஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ மேக்ஸிமம் அவர் வந்து ஜஸ்ட் ஒரு பேக்கப் பிளேயராக தான் உள்ளே இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. ஸோ அதனால் வந்துட்டு ஆல்ரெடி துஷாரா அப்படின்னு சொல்லி ஒரு ஓவர்சீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைமரி சைடில் இருந்த ஒரு பிளேயரே பேக்கப்க்கு இருக்கிறதுனால, ஸோ நமக்கு இந்த இடத்துல லுங்கி இங்கிடி அண்ட் ஓவர்சீஸ் பேசர் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல ஆள் தேவையில்லை. ஸோ அதனால் வந்துட்டு டீவல் பிரீவிஸை எடுக்கலாங்கிறது தான் இப்போ தாட்டு. பேக்கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லுங்கி இங்கிடி இருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் துஷாரா இருக்கிறாருங்கிற மாதிரி பேசினோம்னா, இப்போ ஏபி டிவிலியர்ஸோட சைடில் வந்துட்டு baby ஏபிடின்னு அழைக்கப்படக்கூடிய dewald brewis ஒரு ஆல்ரவுண்டர். ஆல்ரெடி நம்ம சைடில் வந்தீங்கன்னா ஜாக்கப் பெத்தால், அதுக்கப்புறம் வந்துட்டு டிம் டேவிட் அப்படின்னு சொல்லி, ஸோ டோட்டலி வந்து ரூதர்ஃபோர்டு வரைக்கும் ஓவர்சீஸ் ஆல்ரவுண்டர்ஸோட ஸ்லாட்ஸும் நமக்கு ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு நம்மளால் வந்துட்டு baby ஏபி டிவிலியர்ஸ் அவரையும் வந்துட்டு வாங்கி உள்ளே வச்சு ஸ்குவாடை கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ரீப்ளேஸ்மெண்ட் விஷயங்கள் இன்னும் வந்து பெரிய லெவலில் வெளியே வரல அஃபிஷியலாக. ஏன்னா நவம்பர் 14 இன்ஜுரி ஆனவர் வந்து மார்ச் எண்ட் வரைக்கும் இன்ஜுரியிலே இருப்பார் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. கண்டிப்பாக லுங்கி இங்கிடி இன்ஜுரியிலேருந்து க்யூர் ஆகி வந்துருவார்.
ஸோ அப்படி அவர் க்யூர் ஆகலை அப்படின்னாலும் அவங்க கண்டிப்பாக baby ஏபிடிக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஸ்லாட் அப்படிங்கிறது ஸ்பின்னில் தான் வீக்காக இருக்கே தவிர பெரிய லெவலில் வந்துட்டு ஓவர்சீஸ் ஆல்ரவுண்டர்ஸ் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் வந்துட்டு அவங்களுக்கு வீக்னஸ் கிடையாது. ஸோ இவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கணும்னா ஸ்பின் கேட்டகரி டைப் ஆஃப் பிளேயர்ஸை வேணால் நம்ம எடுத்து வைக்கலாம், அது எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். If Lungi Ngidi வந்துட்டு அந்த இடத்துல விளாடல அப்படின்னா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் வரலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.